எதிர்வரும் 3ஆம் தேதி 3/1/2026ஆம் ஆண்டு யாழ் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிரான மக்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எதிர்வரும் 3ஆம் தேதியும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அந்த போராட்டத்துக்கு கட்சி வேறுபாடுகளை கடந்து அனைத்து தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற, தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைத்து கட்சிகளும் தங்களுடைய வரவை அங்கே பதிவு செய்து மக்களுக்கு ஆதரவு வழங்கணும். அத்தோடு தமிழ் பேசும் தமிழ் மக்களை நேசிக்கின்ற அனைவரும், சிவில் அமைப்புகளாக இருந்தாலும், பொது அமைப்புகளாக இருந்தாலும், மாணவர், பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய மாணவர்கள், சமய அமைப்புகள், சமய தலைவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த மக்களுக்கு பலமாக குரல் கொடுத்து அந்த மக்களை காணியை மீட்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கணும் என்பதை நான் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பாக அந்த வகையில் கேட்டுக்கொள்வதோடு, நாங்கள் ஒன்று தமிழ் மக்களாக நாங்கள் ஒருமித்து சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு எங்களில் வந்து பல நூறு கட்சிகள் பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த விஷயங்கள் எங்கட பொது விஷயங்கள், எங்கட தேசியம் சார்ந்து, நிலம் சார்ந்து, நிலம் காப்பாற்றப்பட வேணுமா இருந்தால் அனைத்து தேசிய அனைத்து கட்சிகளும் அனைத்து தரப்பினரும் ஒன்றாக எங்கட விடயங்கள், அதாவது எங்கட பொது விடயங்களை நாங்கள் ஒருமித்து நிற்க வேணும்.